சிவகாமி, சிவகாமி, கொஞ்சம் டீ போட்டு கூட.
ம், என்னது?
ஆ, ஒன்றும் இல்லை.
டீ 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 எப்ப பார்த்தாலும்.
ம், ஒரு டீ கேட்டது குத்தமா?
ஐயா.
ஆ ஆ thank you.
ம் மா டீ.
நான் இப்ப உன்கிட்ட கேட்டனா?
இல்லம்மா, அது வந்து
போடி, போய் வேலையை பாரு.
எங்கேயோ போற மாரியாத்தா என் மேல வந்து ஏறாத்தா கதையால இருக்கு. யார் மேலயும் இருக்கிற கோவத்தை என் மேல ஏன் வந்து காட்டுறீங்க? It's too much, it's too too much.
நல்லா திட்டு வாங்கினியா?
இவளுக்கு ஒரு வேலை இல்ல.
அத்தை, இட்லி அரிசி தீந்து போச்சு.
ம், அரிசியை நான் என்ன மடியில வச்சுக்கிட்டா திரியறேன்? உன் புருஷன் கிட்ட சொல்லி வாங்கி போட சொல்லு. என்கிட்ட வந்து கேக்குற? அறிவில்லடி உனக்கு. என்ன போடி, பாத்துக்கிட்டு நிக்காத போ.
எப்ப பார்த்தாலும் என்ன திட்டிட்டே இருங்க.
ராதா வா வா வா, வந்துட்டியா? வா வா வா, உனக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன். மயில, ஸ்ட்ராங்கா ஒரு டீ போட்டு சீக்கிரம் எடுத்துட்டு வா.
என்னம்மா? ஆ சரிங்கம்மா.
உட்காரு.
உட்காருங்க.
நீ நல்ல செய்தியை கொண்டு வந்திருப்பேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. பொண்ணு வீட்ல என்ன சொன்னாங்க? எப்ப பொண்ணு பார்க்க போலாம் சொல்லு.
இந்தாங்க டீ.
இந்த டீ குடி குடி. அப்புறம் திரும்ப போகும்போது நான் சொன்னேன்னு சொல்லி சரவண கடையில ஒரு கிலோ ஸ்வீட் வாங்கிட்டு போயேன்னு
ஒரு கிலோ ஸ்வீட்டா?
சொல்லு. ராதா, பொண்ணு கிடைச்சிட்டாளா? என் சரவணனுக்கு ஏத்த மாதிரி இருக்காளா? என்ன என்ன நீ இவ்ளோ யோசிக்கிற? பொண்ணு ஓகே தானே?
என்ன பண்றது சிவகாமி, கைக்கு எட்டினது வாய்க்கு எட்டாம போயிடுச்சு. ஒரு மணி நேரம் முன்னாடி போயிருந்தா பேசி முடிச்சிருக்கலாம். நான் போறதுக்குள்ள பொண்ணுக்கு வேற மாப்பிள்ள பேசி முடிச்சிட்டாங்க.
அதான பார்த்தேன்.
எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல.
என்ன ராதா விளையாடுறியா? கல்யாணத்துக்கு இன்னும் பதிமூணு நாள் தான் இருக்கு.
அத்தை, நீங்க வேற பதினஞ்சு நாள்ல கல்யாணத்தை நடத்தி வைப்பேன்னு எல்லாரும் முன்னாடியும் சபதம் போட்டீங்க. நீங்க சொன்ன மாதிரி கல்யாணம் நடக்காம போயிடுச்சுன்னா என்ன பண்றது?
வாய மூடுறி, அது எப்படி நடக்காம போகும்? என் சரவணனுக்கு நான் சொன்ன மாதிரி கல்யாணம் நடந்தே தீரும். இன்னும் பதிமூணு நாள்ல இந்த வீட்ல என் மருமக இருப்பா.
கடைப்பா.
ராதா, இந்த கல்யாணம் மட்டும் முடிஞ்சிருச்சுன்னா நீ கேட்ட பணம் முகூர்த்தம் முடிஞ்ச அடுத்த நிமிஷமே உன் கைக்கு வந்து சேர்ந்துரும், சரியா? அது மட்டும் இல்லாம நான் உனக்கு உனக்கு ஒரு நாலு பவுன் செயினையும் அன்பளிப்பா தருவேன்.
ஆ,
அட பாவிங்களா, நாலு பவுன் செயினா?
ராதா, உன் காட்டுல அடமழைதான் போலயே.
ம்
ராதா, நான் சொன்னா சொன்னதுதான். என் சரவணனுக்கு நீ ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கொடுத்துட்டேன்னா அடுத்த நிமிஷமே செயின் உன் கையில இருக்கும். போதுமா?
அட என்ன சிவகாமினி, சரவணனுக்கு ஏத்தா மாதிரி உன் மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பொண்ணு இனிமேல் பிறந்தா வரப்போறா. நீ கவலைய விடு. நம்ம சரவணனுக்கு ஏத்தா மாதிரி பொண்ணு கிடைச்சிடுச்சுன்னு நினைச்சுக்கோ. பதிமூணு நாள்ல இந்த வீட்ல கெட்டி மேல சத்தம் கேட்க போகுது. அதுக்கு நான் கேரண்டி. நீ கவலையே படாத.
நாலு பவுன் செயின் நமக்கு கிடைக்காது போல இருக்கே. இவளுக்கு வந்து நேரத்தை பாரு.
ஹலோ.
என் பேர் மணி. என் ஃப்ரெண்ட் அசோக் உங்க நம்பர் கொடுத்தாப்ல.
ஓ
ராதாங்களா?
ஆமாங்க, நான் மேரேஜ் புரோக்கர் ராதா தான் பேசுறேன்.
ஒன்றும் இல்லைம்மா, என் தங்கச்சிக்கு மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது சம்மந்தமா உங்ககிட்ட பேசணும்.
ரொம்ப சந்தோஷம். என்கிட்ட நிறைய வரன் இருக்கு.
ஆ,
உங்க அட்ரஸை மட்டும் என்கிட்ட சொல்லுங்க, நான் நேர்ல வந்து பேசுறேன்.
பெரியார் நகர் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல தான் நம்ம வீடு. நீங்க வந்துட்டு ஃபோன் பண்ணுங்க, அங்கிருந்து நான் கூப்பிட்டு போயிடுறேன்.
ஓகே தம்பி, நான் நேர்ல வந்து பேசுறேன்.
ஏன் மகனுக்கு பொண்ணு பார்க்க சொன்னா நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
ஐயோ சிவகாமி, இந்த போனே பொண்ணு வீட்ல இருந்துதான். யாரு கண்டா இந்த பொண்ணு கூட சரவணனுக்கு செட் ஆகலாம். நான் போயிட்டு நேர்ல பார்த்து பேசிட்டு வரேன். இன்னும் பதிமூணு நாள்ல நம்ம சரவணனுக்கு கல்யாணம் நடக்கும். இப்பவே மண்டபத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்து புக் பண்ணி வச்சிருங்க.
ம்
அப்புறம் அந்த நாலு பவுனு செயின் மறந்துடாதீங்க.
கண்டிப்பா.
நீங்க போன்ல பேசுனதை நான் கேட்டேன். ஏங்க இவ்வளவு பிடிவாதம் பிடிக்கிறீங்க? சந்தியா தான் கல்யாணம் வேண்டான்னு சொல்லிட்டால.
இதை பாரு ஜனனி, சந்தியாவுக்கு ஒன்றும் தெரியாது. அவளுக்கு நான் நல்லதுதான் செய்வேன். அவளை விடு, நீயாவது என்ன புரிஞ்சுக்கோ. நாம ரெண்டு பேரும் யூஎஸ் போறது போறது தான்.
சொன்னா கேளுங்க, அவளுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. அவ எப்படியும் எக்ஸாம்ல பாஸ் பண்ணி ஐபிஎஸ் ஆயிடுவா.
சரி, அவ ஐபிஎஸ் ஆயிட்டானே வச்சுப்போம். அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி தானே ஆகணும். ஒரு ஐபிஎஸ் ஆபீசருக்கு எங்க இருந்து நான் மாப்பிள்ளை தேடுவேன்? இங்க யாரும் ஐபிஎஸ் படிச்ச பொண்ணு வேணும்னு கியூல நிக்க போறதில்ல. கட்டி கொடுக்கிற வீட்டுக்கு போயிட்டு பத்து பாத்திரம் தேய்க்கிறவளுக்கு எதுக்கு ஐபிஎஸ் ஆசை?
கட்டிக்க போறவன் ஐபிஎஸ் பதவியை தூக்கி போட்டு வந்தாதான் கல்யாணம்னு சொன்னா அவ என்ன பண்ணுவா? யார் கூடவே வாழ போற இவளுக்காக நான் ஏன் என் லட்சியத்தை விட்டு கொடுக்கணும்? சந்தியாவுக்காக உன் புருஷனோட லட்சியத்தை விட்டு கொடுக்க சொல்றீங்க. உனக்கு ஒண்ணு தெரியுமா? கல்யாணம்னு ஒண்ணு ஆயிட்டா அவளுக்குன்னு ஒரு லட்சியமே இருக்காது. அதுக்கப்புறம் ஐபிஎஸ் பதவியை தூக்கி போட்டு அவ போயிடுவா. கையில ஒரு குழந்தையோட வந்து இந்த குழந்தைக்காக ஐபிஎஸ் பதவியை ராஜினாமா பண்ணிட்டேன்னு வந்து சொல்லுவா. எங்க கொண்டு போய் வச்சுப்போம் மூஞ்சிய சொல்லு? அதை கேட்டா நம்மளால தாங்க முடியுமா? இல்ல நிம்மதியா தூங்க தான் முடியுமா? ஒரு பொண்ணு கல்யாணத்துக்கு அப்புறம் அவளோட கனவு, ஆசை, லட்சியம் எதுக்குமே மதிப்பு கிடையாது. அதனால தான் சொல்றேன், யாருக்காகவும் எதுக்காகவும் என் லட்சியத்தை நான் விட்டு கொடுக்க முடியாது. நான் யூஎஸ் போயே ஆவேன். நீயும் என் கூட வர. இனிமே இதை பத்தி ரெண்டு பேருமே ஆர்கியூ பண்ண முடியாது.
சரி, உங்க லட்சியத்தை அடைய நீங்க என்ன வேணா செய்யுங்க, என்ன வேணா பண்ணுங்க. நான் உங்களை தடுக்க மாட்டேன். ஆனா நான் உங்க கூட வரமாட்டேன். நான் சந்தியா கூட தான் இருப்பேன். அவ லட்சியத்தை நிறைவேற்ற நான் அவளுக்கு துணையா இங்கதான் இருப்பேன். நான் இங்கதான் இருக்க போறேன், அவ கூட தான் இருக்க போறேன். அவ லட்சியத்தை அடைய என்னால முடிஞ்சதை நான் செய்வேன்.
ஏய் சும்மா.
திரும்பவும் சொல்றேன், நான் உங்க கூட அமெரிக்கா வரப்போறது இல்ல.
ஏய் மாப்பிள, நீ பாட்டு அன்னைக்கு நம்ம ஊர் விட்டுட்டு ஃபிகரை பிக்கப் பண்ணிட்டு போயிட்டியாடா.
ம் ஏய் பாவம்டா, தனியா நின்னுட்டு இருந்தா பஸ்ஸும் வரல, அதான்.
ஓ ஏய் அது இருக்கட்டும், உனக்கு அவளுக்கும் ஏழ்ற எப்படி அவ உன் கூட பைக்ல ஒண்ணா வந்தா?
ஆ ம் டேய், லிஃப்ட் கொடுத்தது யாருன்னே அவளுக்கு தெரியாது.
என்னது?
கடைசி வரைக்கும் நான் ஹெல்மெட்டை கழட்டவே இல்லடா.
அடா பாவி, நீ இன்னும் தெரியாமல பைக்ல உன் கூட வந்தா எப்படிரா?
எக்ஸாக்ட்லி.
வலது கை கொடுக்கறது இடது கை தெரியக்கூடாதுவாங்களே அந்த மாதிரியா?
பாவண்டி உங்க அண்ணன்.
மண்டப வாசல்ல போய் நிக்கிறோம், எங்களை வரவேற்க யாருமே வரல. அப்புறம் தான் தெரிஞ்சது கல்யாண பொண்ணு ஓடி போயிட்டான்னு.
ஆ
நாங்கெல்லாம் செம டென்ஷன் ஆயிட்டோம்.
பாவண்டி உங்க அண்ணன்.
டேய் நீ பிக்கப் பண்ணிட்டு போன பார்ட்டி வருதுடா.
டேய் யாரா? ம் அப்புறம் பட்டாசு என்ன விஷயம்?
ஆ
என்ன இன்னும் பஸ்ஸ காணோம்? இவங்களுக்கு வேற வேலையே இல்ல, எப்ப பார்த்தாலும் பின்னாடியே சுத்திட்டு இருக்கானுங்க.
மாப்பிள பாத்தியாடா, உன் பின்னாடி பைக்ல ஜம்முன்னு உட்காந்து வந்துட்டு அவ பின்னாடி சுத்துற நினைச்சிட்டு இருக்கா.
விட்றா, அவ என்ன வேணா நினைச்சிட்டு போட்டோம். நம்ம யாருன்னு நமக்கு தெரிஞ்சா போதும், மத்தவங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. சரியா?
அன்னைக்கே நடந்து வீட்டுக்கு போகணும்னு விட்டுக்கணும்டா. இவளுக்கெல்லாம் உதவி செஞ்சது தப்பு.
டைம் வேற ஆகுதுடி.
இப்ப பாரு என்ன பண்றேன்னு.
என்ன பண்ண போற?
செல்ஃபி எடுக்கிற மாதிரி அவளை ஃபோக்கஸ் பண்ணுவோம். அது என்னவோ அவ்வளோதான் ஃபோட்டோ எடுக்கிறத நினச்சிப்பா. அவன் நேராக நம்ம கிட்ட வந்து கேட்பாளா, அவள் ப்ரூஃப் பண்ண சொல்லுவான். அப்போ செல்ஃபோன் அவகிட்ட காட்டுவோம். அதில் அவள் ஃபோட்டோ இருக்காது, அவள் ஏமாந்து போயிடுவா. எப்படி?
டேய் பட்டாசு, இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத விஷயம். இது நமக்கு சரிப்பட்டு வராதுடா.
ஏய், உன்னை பார்த்து என்ன வார்த்தை சொல்லிட்டு போறா? அவளை சும்மா சொல்றியா? இப்போ பாரு நம்ம விளையாட்ட.
டேய் வேணாண்டா.
டேய் போஸ் குர்ரா வாடா.
டேய்
டேய் நில்றா.
அவனுங்க நம்மள போட்டோ எடுக்கிறானுங்க.
ஏய் விட்ரி, நமக்கு என்ன? ஏய்
இவனுங்க.
ஆ இரு இரு, ஆஸ்டைல் சரி பண்ணிக்கிறேன்.
நல்லா சிரிப்பாப்ல
ஹலோ
சொன்னா கேளு, வா.
மச்சான், உன்னை தான் கூப்பிடுறா.
விட்ரி, நான் உன்னதான் கூப்பிட்டேன்.
என்னையா? Yes, what's the matter, what's the problem, what do you want?
எதுக்கு என்ன போட்டோ எடுத்த?
நானா உங்களையா? போட்டோவா? What is is silly?
யார் இப்போ சில்லியா கேக்குறா? நீ போட்டோ எடுத்ததை நான் பார்த்தேன்.
ஏங்க நான் போட்டோ எடுக்கலன்றேன். மாப்பிள என்ன மாப்பிள போட்டோ எடுத்த போட்டோ எடுத்தங்கிறா?
இல்லைங்க.
நீ போட்டோ எடுத்ததை நான் பார்த்தேன்றேன்ல.
ஹலோ, நான் போட்டோ எடுக்கலங்க, செல்ஃபி தானே மாப்பிள எடுத்தோம்.
ஏங்க செல்ஃபி தாங்க எடுத்தோம்.
என் அனில் மூஞ்சி, இதெல்லாம் உன் வேலையா? அன்னைக்கு வாங்கினது பத்தலையா உனக்கு?
ஐயோ மச்சான், உன்ன போய் ஓ my God மாப்பிள அடில் மூஞ்சாடா நீ.
ஏ கிளி மூஞ்சி, வாய மூடுறியா இல்லையா இப்போ?
ஏய் கம்முனுரா.
உன் மனசுல என்ன தானே நினைச்சிட்டு இருக்க? என்ன ஃபாலோ பண்றியா? என்ன லவ் பண்றியா?
லவ்வா? ஓ, இந்த ஆசை மந்த்ல வேற சுத்தி நிக்கிறியா நீ?
இல்லைங்க, நீங்க எங்களை தப்பா நினைச்சிருக்கீங்க.
நீ என்ன போட்டோ எடுத்தியா இல்லையா? டேய், உன் செல்போனை காட்டு.
குடுக்க மாட்டேனே, நீ என்ன பண்ணுவ?
செருப்பால அடிப்பேன்.
இங்க பாருங்க, செல்போன்லாம் கொடுக்க முடியாது.
டேய்
வேணா காட்டுறேன், நல்லா பாத்துக்கோங்க. உங்க போட்டோ இதுல இருந்தா என்ன செருப்பால் அடிங்க. Pic one, pic two, pic three. மாப்பிள
ஏங்க உங்க போட்டோ இருந்தா இந்தாங்க இந்த போனை நீங்களே வச்சுக்கோங்க. இந்தாங்க பாருங்க.
நீங்க என்ன போட்டோ எடுத்தீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
ஷோ
போன வச்சுடா
போச்சு.
சும்மா அரடி,
என்னடி நீ
மச்சான், என்னடா இது? டேய் இப்படி பெண்ட் ஆயிட்டு இருக்குது.
ஏன்டி இப்படி பண்ண?
சும்மா அரடி.
புது போடு மச்சான். ஏய் ராட்சசி
இதுதான் உனக்கு கடைசி. இதுக்கு மேல என்கிட்ட வச்சுக்கிட்ட பஞ்சாயத்தை கூட்டிடுவேன். வாடி.
போங்கடி.
அப்பா, உங்க ஸ்தானத்துல இருந்து அண்ணன் என்னை பார்த்துப்பான்னு நினைச்சேன். ஆனா உங்க அளவுக்கு யாரும் என்னை பார்த்துக்க முடியாதுப்பா. அப்பா, இன்னைக்குதான் எனக்கு ஒண்ணு புரியுது. நான் ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆகிறது என் தனிப்பட்ட விஷயம் மட்டும் இல்ல, தன் லட்சியத்தை அடைய முடியாம பயந்துட்டு வாழ்ற லட்சக்கணக்கான பேர் இந்த நாட்டுல இருக்காங்க. ஒவ்வொரு வீட்லயுமே தன் ஆசையை நிறைவேற்றிக்க முடியாம ஒரு பொண்ணை தவிச்சுக்கிட்டு இருக்கான்னு இப்ப எனக்கு புரியுது. அவங்க தங்களோட லட்சியத்தை நோக்கி போனாதான் இந்த சமூகம் மாறும். என்ன மாதிரி இருக்கிற யாரையாவது ஒருத்தரையாவது நான் காப்பாத்தணும். அதுதான் என் வாழ்க்கைக்கு மிகப்பெரிய அர்த்தமா இருக்கும். என் லட்சியத்தை மட்டும் இல்லப்பா, என்ன மாதிரி இருக்கிறவங்களோட லட்சியத்தை அடைய நான் ஏதாவது செய்யணும். அப்படி செஞ்சாதான் உங்க ஆத்மா சாந்தி அடையும்.
என்னங்க உங்க அம்மா அந்த பொம்பளை கிட்ட திடுதிப்புன்னு நாலு பவுன் செயின் வாங்கி தரேன்னு சொல்லிட்டாங்க.
நாலு பவுனை இன்னைக்கு ரேட்டுக்கு கணக்கு பண்ண கிட்டத்தட்ட ஒன்னே முக்கால் லட்சம் வரும்.
அடேங்கப்பா, ஒன்னே முக்கால் லட்சமா? ஒரு கல்யாண புரோக்கருக்கு இதெல்லாம் ரொம்ப ஓவருங்க.
ஓவர் தான் அர்ச்சனா, என்ன பண்றது? சரவணன் கல்யாணம் சீக்கிரம் நடக்கணும்னு நினைச்சுதான் அம்மா இதெல்லாம் பண்றாங்க. இதுல நாம என்ன பண்ண முடியும்?
நீங்க எதுவும் பண்ண மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். அதான் நான் ஒரு ஐடியா பண்ணிருக்கேன்.
ஏய், எதுவும் வில்லங்கமா செஞ்சு வாங்கி கட்டிக்காத.
எப்ப பார்த்தாலும் என்ன மொக்கனே நினைப்பீங்களா? நான் என்ன பண்ணிருக்கேன்னு தெரியுமா? உங்க அண்ணன் சரவணனுக்கு ஒரு பொண்ணு பாத்திருக்கேன்.
நிஜமாவா சொல்ற அர்ச்சனா?
இதோ போட்டோ கூட இருக்கு.
பொண்ணு சூப்பரா இருக்கா.
இல்ல,
யாரு, பேர் என்ன? இந்த பொண்ணுக்கு சரவணன் செட் ஆவானா?
என்னப்பா செந்தில், காலங்காத்தாலே பொண்டாட்டி கூட சீரியஸா டிஸ்கஷனா?
எல்லாம் நல்ல விஷயம் தான் மாமா.
ம்,
சரவணன் மாமாக்கு பதினஞ்சு நாள்ல கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு எல்லாரும் முன்னாடி அத்தை சபதம் போட்டாங்கல்ல, அதான் உங்களுக்கு உதவியா இருக்குமேன்னு ஒரு பக்கம் நானும் எனக்கு தெரிஞ்ச பொண்ணெல்லாம் தேட ஆரம்பிச்சேன்.
ஆமா ஆமாமா.
அதுல ஒரு நல்ல பொண்ணு அமைஞ்சிருக்கு.
ஓ,
நிஜமாவாடி?
ஆமாங்க அத்தை, பாருங்க பொண்ணோட போட்டோ எல்லாம் இருக்கு.
இருக்கா, காட்டு காட்டு.
கூடமா.
அத்தை இப்பவே சொல்லிட்டேன், இந்த பொண்ணு தான் பிக்ஸ் ஆயிடுச்சுன்னா நீங்க புரோக்கருக்கு வாங்கி தரதா இருந்த நாலு பவுன் சங்கிலிய எனக்கு தான் கொடுக்கணும்.
என்ன சங்கிலி தானே, கண்டிப்பா தரேன். என் சரவணனுக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னா எனக்கு அதை விட சந்தோஷம் வேற என்ன இருக்கு?
ஆமா, இந்த பொண்ணு பேர் என்ன?
பொண்ணு குடும்பம்
குடும்பம் எப்படி? மத்த விஷயங்களையெல்லாம் கேட்டியா? நம்மள பத்தி எல்லாம் அவங்க கிட்ட சொல்லிட்டியா?
இன்னும் அவ்ளோ டீட்டெயில்லாம் கேக்கலத்த.
ஆ.
அவ என் ஃப்ரெண்டோட சொந்தக்கார பொண்ணு, இன்ஜினியரிங் படிச்சிருக்கா.
ம்
இது செல்லாது செல்லாது. அதான் சிவகாமி ஏற்கனவே சொல்லியிருக்கால்ல, படிச்ச பொண்ணை கட்டிட்டு வந்தா சரவணனை மதிக்க மாட்டா, வீட்டு வேலையும் செய்ய மாட்டான்னு சொன்னால. அப்புறம் இந்த இன்ஜினியர் பொண்ணு எப்படி செட் ஆவா?
இல்ல மாமா, அவ இன்ஜினியரிங் காலேஜ் போயிருக்கா. ஆனா டிகிரி எல்லாம் வாங்கவே இல்ல. சுத்தமா படிப்பு வரவே வராது.
ஓ
வீட்டு வேலைலாம் நல்லா செய்வா. அதனாலதான் போட்டோலாம் வாங்கிட்டு வந்தேன்.
ஓ
அம்மா யோசிக்கிறத பார்த்தா ஏதோ முடிவெடுத்த மாதிரி தெரியுது.
ம் குடு. ஏண்டி, என்ன பேர் சொன்ன?
பேருதான் ரொம்ப பழசா இருக்கு. அவங்க சொந்த ஊரு விழுப்புரம் பக்கத்துலயா.
ஆ,
அவங்களோட குலதெய்வம் ஞாபகமாதான் பேர் வச்சிருக்காங்களாம்.
பேர் என்ன?
பேரு கன்னிகா பரமேஸ்வரி. ஆனா காலேஜ் படிச்சதெல்லாம் மதுரை இளமாய் காலேஜ்.
ம்,
ஓ.
அண்ணி, என்ன பேர் சொன்னீங்க?
கன்னிகா பரமேஸ்வரி.
மா, அந்த போட்டோ கொடுங்க.
இந்த கன்னிகா பரமேஸ்வரி. ம்,
இந்த பொண்ணு என் ஃப்ரெண்ட் அண்ணனோட கிளாஸ்மேட்டு.
இந்த பொண்ணு உனக்கு முன்னாடியே தெரியுமா?
நாலு வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் ஆகி போன வருஷம் தான் டிவோர்ஸ் ஆச்சு.
டேய், என்னடா சொல்ற?
ஆமாண்ணே, எனக்கு நல்லா தெரியும். டிவோர்ஸ் ஆனது மட்டும் இல்ல, ஆ ஊன்னு குடும்ப பிரச்சனைனா சோசியல் மீடியால லைவ் போட்டுருவாங்க. எக்கச்சக்க கெட்ட பேரு. அண்ணி, இந்த பொண்ணையா சரவணனுக்கு பாத்திருக்கீங்க?
அர்ச்சனா, ஆதி சொல்றது உண்மையா?
டேய், அம்மா கேக்குறாங்கல்ல, பதில் சொல்றி. உனக்கு ஏற்கனவே தெரியுமா?
எல்லாமேலாம் தெரியாது. ஆனா டைவர்ஸ் ஆனது மட்டும்.
தெரியுமாடி உனக்கு? அப்ப தெரிஞ்சது அப்படிப்பட்டவள ஏன் மகன் தலையில கட்டி வைக்கலான்னு பாக்குறியா? உனக்கு என்ன நெஞ்சு அழுத்தம் இருக்கும்? இந்த குடும்பத்துக்காக உழைச்சு உழைச்சு ஓட தேஞ்ச வண்டி என் மகன் சரவண தனக்கு கூட கல்யாணம் பண்ணிக்காம தம்பிக்கு முதல்ல கல்யாணம் பண்ணி வச்சவன் அவன். அவன் இல்லன்னா இன்னைக்கு நீ ஏன் இந்த வீட்ல இல்ல? அப்படிப்பட்டவனுக்கு நீ பொண்ணு பார்த்த லட்சணம் அடியுது. டைவர்ஸ் ஆனவளாம் குடும்ப விஷயத்த ஊருக்கே சொல்றவளாம். அப்படிப்பட்டவள எதுக்குடி ஏன் புள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்?
ஆதி சின்ன பையன், அவனுக்கே இவ யாரு, எப்படிப்பட்டவ, குடும்பத்துக்கு செட் ஆவாளா இல்லையான்னு தெரிஞ்சிருக்கு. உனக்கு இது தெரியலையா? அது எப்படி உனக்கு தெரியாம போகும்? எவ்வளவு ஒருத்திய புடிச்சு என் சரவணன் தலையில கட்டி வச்சு என்னாலதான் இந்த கல்யாணம் நடந்துச்சுன்னு பேர் வாங்க பாக்குற, அப்படிதானே? இத்தனைக்கும் சரவண கல்யாணத்துல ஏற்கனவே ஒரு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு. இப்படி ஒரு சூழ்நிலையில நாம ஒரு பொண்ணோட போட்டோவை காட்டுறமே, அவ நல்லவளா கெட்டவளா எப்படிப்பட்ட ஆளுன்னு தெளிவா விசாரிச்சுட்டு அப்புறம் போய் சொல்லுவோங்கிற அறிவு வேண்டாமாடி உனக்கு? நல்ல வேளை ஆதி இருந்தான் இப்ப இங்க. இல்லன்னா நீ சொல்றியேன்னு நம்பி சம்மந்தம் பேச கிளம்பி போயிருந்தனா திரும்பவும் ஒரு தடவை அவமானப்பட்டுதான் நின்னு இருக்கணும்.
ஏமா, அந்த பொண்ணு போட்டோவை வாங்கிட்டு வந்ததோட நிறுத்திட்டியா, இல்ல நம்ம சரவணனோட போட்டோ அந்த வீட்டுல கொடுத்துட்டியா?
இல்ல மாமா, அதெல்லாம் ஒண்ணும் குடுக்கல.
தம்பி தங்கச்சி எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தன்னோட படிப்பை நிறுத்திட்டு வாழ்க்கையே தியாகம் பண்ணிட்டு நிக்கிறான் என் சரவண. உனக்கு ஒண்ணுன்னா கூட எல்லாருக்கும் முன்னாடி அவன் துடிச்சு போயிடுவான். அவனுக்கு இப்படி ஒரு பொண்ணை பார்க்க உனக்கு எப்படி மனசு வந்துச்சு?
ஏண்டி இப்ப யாராச்சும் உன்னை பொண்ணு பார்க்க சொல்லி கேட்டாங்களா? நீயே போய் ஏண்டி இப்படி ஏழரை இழுத்துட்டு வர? பாக்குறதா இருந்தா நல்ல பொண்ணை பார்க்கணும், இல்லைன்னா எதுவும் பண்ணாம சும்மா இருக்கணும்.
இல்லங்க, சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும்னு.
வாய மூடுறி. பசிக்குதுன்னா எதுல வேணும்னாலும் வாய வச்சிடுறதா? ஒரு தராதர வேண்டாமா? என்ன என்ன நினைச்சிட்டு இருக்க? என் புள்ள என்ன யாரும் இல்லாத அனாதையா? இல்ல ஒண்ணுத்துக்கும் உதவாத உதவாக்கரையா? தங்கோண்டி என் புள்ள தங்கம். இப்படிப்பட்டவனுக்கு பொண்ணு பாத்திருக்கா பாரு பொண்ணு. உன்னோட நினைப்பெல்லாம் அந்த நாலு பவுன் செயின்ல தான் இருக்கு.
ஐயோ
உன் சில்லற புத்தி தெரிஞ்சும் பொண்ண ஒரு ஆளுன்னு நம்பி பொண்ணு போட்டோவை வாங்கி பார்த்தேன் பாரு. என்ன சொல்லணும்? அது எப்படி இவ்வளவு பெரிய விஷயத்த சொல்லாம மறைச்ச? சரவண வாழ்க்கை கெட்டு சீரழியறதுல உனக்கு அப்படி ஒரு ஆனந்தம்.
ஐயோ அத்தை, அப்படிலாம் இல்ல அத்தை.
வேற எப்படி? நல்ல வேளை இங்க சரவண இல்ல, இருந்தா அவன் மனசு எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கும்ல. போடி அந்த பக்கம், என் மூஞ்சிலேயே முழிக்காத. எல்லாம் எனக்குன்னு வந்து சேர்ந்துருக்குங்க பாரு. ச்சே.